यार तो बढ़ रहा है close कर हाँ लो परीज सच मालूम है मालूम है कंटिन्यू हाँ ओके ना बिल्कुल अच्छा अच्छा ये बुरी तरह क्यों हाँ ேஷன் மாற்ற எப்படி மாற்றில மேம் இல்லை இல்லை அது நல்லா கடமையும் இல்லை இப்படி தான் இப்போ தான் நல்லா இருந்துச்சு அப்படியா ஆமாம் பாருங்கள் பாருங்கள் அதுதான் சொல்லுங்கள் இல்லை வந்துருச்சு வந்துருச்சு தெய்வ பந்தவ விசா புத்திரோ தேவி சுதரா சுந்தரே பாவத்தின் பிரதிபிகாரணம் ஆயேஷ்சு பிரபுவ ஒலிநிதி மாத்ரியாகவே மகாசோன்ட் ஓரியன்டேஷன் மாத்ரியை கட் பண்ணிடவும் பரணாய நமஹ பந்தவாயே பரணாய நமஹ பரணாயே இதை கூட வச்சுக்கறேன் ஒரு நிமிஷம் அது லைவ் போயிம் ஷி இது அபிய ரூட்டினுக்கு அபிய